வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற இறைவனிடம் வேண்டுகிறோம். பொங்கலுக்கு டெய்லி நிறையா கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்குது, டெய்லி அப்டேட் ஆகிட்டே இருக்குது. இப்போ நம்ம அந்த பார்த்துட்டு இருக்க சேலைகள் செட்டிநாடு ஸ்பெஷல் காஞ்சி காட்டன் புட்டா சேலைகள். ரெட்டப்பட்டா பார்டரில் வந்துடுது வித் ப்ளவுஸ். Super collection. இந்த சேரீகளுமே இப்போ டிமாண்டிங்கில் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. எல்லாமே இன்ஸ்டாகிராமில் பயங்கர ட்ரெண்டிங்கில் இருக்குது இந்த சேலைகள்லாம். சேலைகள் வந்துட்டு உங்களுக்கு நம்ம எப்பயுமே சொல்கிற மாதிரி தான், கிளாத் ரொம்ப சாஃப்டாக வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த இப்போ நீங்கள் இதை பார்க்குறீங்கல்ல, கோல்டன் சரி பார்டரில் வந்துட்டு உங்களுக்கு பின்னாடி வந்துட்டு நூலோ அந்த மாதிரி பிசுறு எதுவுமே இருக்காது. உங்களுக்கு பட்டு சேலையில் வர மாதிரி நமக்கு ஒரு டிஸ்டர்பாகவே இருக்காது. உங்களுக்கு காலில் கொலுசு இந்த மாதிரிலாம் போட்டிருந்தோன்னா அந்த நூல்லாம் போய் சிக்காது. இதில் இதுதான் ஒரு நல்ல ஒரு உங்களுக்கு கட்டினீங்கன்னா உங்களுக்கு எந்த ப்ராப்ளமே இருக்காது. கம்ஃபர்டபுளாக கட்டிட்டு நீங்கள் வெளில போயிட்டு வரலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கலர்ஸுமே சூப்பராக வந்திருக்கு. நம்ம எப்பயும் சொல்கிற மாதிரி ட்ரெடிஷ்னல் பார்டர் தான் கொடுத்துருக்காங்க. எப்பயும் ஒரு டிசைன் ட்ரெடிஷ்னல் டிசைன் தான். இந்த மாங்காய் மாதிரி அதில் ஒரு பூ மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. மேலே டெம்பிள் பார்டர், அப்படியே நடுவில் லைன் வரா மாதிரி அதுக்குள்ளேயும் குட்டி குட்டியாக வந்துட்டு ஒரு லைனில் மட்டும் அன்னம் வருது. உங்களுக்கு ப்ளவுஸ்லேயும் சேம் டிசைன் வந்துடும். இப்படி இந்த பார்டரில் பார்த்துட்டு இருக்க சேம் டிசைன் ப்ளவுஸ்லேயும் வந்துடும். கலர்ஸுமே ரொம்ப அழகாக இருக்குது. இதில் வந்து பூ மாதிரி இலை டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த சேலையில் பிளெயின் டிசைன் கொடுத்துருக்காங்க. லைன் லைனாக வந்து நடுவில் ஜரி வந்து பிளெயினாக இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கேன். நாங்கள் போடுற கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. டெய்லி உங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். எங்கள் டைம் கொடுத்து ஒரு லைக் கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், என்கரேஜ் பண்ணுங்கள். கமெண்ட்டில் சொல்லுங்கள் நாங்கள் போடுற கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குது, உங்களுக்கு இதில் என்ன சாரீ பிடிச்சிருக்கு. யாரும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. பார்த்துட்டு உங்களுக்கு என்ன கலெக்ஷன், என்ன கலர்ஸ் பிடிச்சிருக்கு, எந்த கலர் காம்பினேஷன் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு என்ன டவுட்னாலும் நீங்கள் இதில் கேட்கலாம், எப்போனாலும் நீங்கள் மெசேஜ் பண்ணலாம்.
சாரியோட லென்த் வந்துட்டு 6.20 மீட்டர்ஸ், ஹண்ட்ரட்ஸ் கவுண்ட்ஸில் வந்துடுது. ரன்னிங் ப்ளவுஸ் இதே சேம் டிசைன் ஆல்ரெடி சொல்லிட்டேன். அதே மாதிரி உங்களுக்கு பார்டர் எண்டில் வந்து சுங்கு வந்துடும். பட்டு சேலையில் எப்படி சுங்கு இருக்கும் அதே மாதிரி உங்களுக்கு சுங்கு டசல்ஸ் சேர்த்து அப்படி கொடுத்துருக்காங்க. ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறவங்க வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஒரே ஷிப்பிங்கில் நீங்கள் ரெண்டு சேலைகள் வாங்கிக்கலாம். ஷிப்பிங் சார்ஜ் 50 ரூபாய். தமிழ்நாடு ஃபுல்லாக சேம் ஷிப்பிங் தான். நீங்கள் உங்களுக்கு அட்ரஸ் வேறு எங்கேயாவது நீங்கள் வேறு ஊரில் இருந்தீங்கன்னா அட்ரஸ் சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஷிப்பிங் சார்ஜ் சொல்லிடுவோம். Only normal wash, hand wash. சாரியோட ப்ரைஸ் 930 ப்ளஸ் ஷிப்பிங்கில் வந்துடும். 930 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். நல்லா டார்க் கலர்ஸாக இருக்குது. இது நல்லா ப்ளூ கலர். இதில் கீழே வந்துட்டு அந்த டிசைன் நல்லாயிருக்கு. மாங்காய் மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. அது நடுவில் பூ மாதிரி இருக்குது. இதுவும் அதே சேம் டிசைன் தான், ஆனந்தா ப்ளூ கலர். இது நல்லா க்ரீனில் பேரட் க்ரீனில் வந்துட்டு உங்களுக்கு டெம்பிள் பார்டர் கீழே பிளாக் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது பாசி பயிறு பச்சையில் மெரூன் கலர் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் சேம் மாங்காய் டிசைன் மாதிரி தான் வருது. இது ஒரு மாதிரி லைட் க்ரீன் கலராக இருக்குது. கீழே பிளாக் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது ஒரு லைட் க்ரீன் டார்க் ப்ளூ மாதிரி வந்திருக்கு. கீழே பிங்க் வந்திருக்கு. இதில் மூணு கலர்ஸ் வருது. அதான் டெம்பிள் பார்டர் கீழே நடுவில் கீழே கரைக்கு மேலே கொடுத்துருக்காங்க. வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. விருப்பப்படுறவங்க லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கலாம். ரீசெலர்ஸ்க்கும் குரூப் இருக்குது. பிஸ்னஸ் பண்ணணுன்னு நினைக்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், மெசேஜில் சொல்லுங்கள். உங்களுக்கும் லிங்க் குரூப் இருக்குது, லிங்க் கொடுத்துருவோம். உங்களுக்கு என்ன மாதிரி சேலைகள் வேணும்னு சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் கொடுத்துருவோம். ப்ரைஸ் கம்மி பண்ணி தருவோம் உங்களுக்கு. அதனால் வாங்க, விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம்.
நல்லா கலர்ஸ் சார்ட் வந்து நல்ல டிஃப்ரென்ஸ், கலர் மிக்சிங்கில் நல்லாவே கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்க. இந்த சேலைகள் கட்டினீங்கனாலுமே உங்களுக்கு அதை பட்டு சேலை பார்டர் மாதிரியே தான் இருக்கும். கோல்டன் சரியில் தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்துட்டு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் உங்களுக்கு பட்டு சேலைகள் நீங்கள் ரொம்ப காஸ்ட்லியாக வாங்குறத விட இந்த மாதிரி கட்டினீங்கன்னா உங்களுக்கு அதை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. எப்போனாலும் நீங்கள் கட்டிட்டு டக்குன்னு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருங்க, லைஃப் வரும். ஆஃபீஸ் வியர், கோவிலுக்கு, ஃபங்க்ஷனுக்கு எங்கேனாலும் நீங்கள் இதை கட்டிட்டு போகலாம். நன்றி, வணக்கம்.